என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் இன்று உனக்காக கொண்டு வந்திருக்கின்ற இந்த அதிர்ஷ்ட செய்தியை எக்காரணம் கொண்டும் நீ தவிர்த்து விடாதே. ஏனென்றால் உன் வராகி உனக்கென கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம். நாளை மங்கள செவ்வாய்க்கிழமையின் விடியல் என்பது நான் சொல்கின்ற இந்த இரண்டு ஆண்களும் உனக்கு நிச்சயமாக உன் வீட்டிற்கு வந்து விட்டார்கள் என்றால் போதும். இவர்களை உள்ளே வரவழைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இவர்கள் உன் வீட்டிற்கு வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுப்பது உன்னுடைய பொறுப்பு. இதனை செய்யாமல் நீ விட்டு விடாதே. இந்த இரண்டு ஆண்களும் யாரென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு தாய்க்கு நிகரான ஒருவரும், அதாவது உன்னை தாயை போல தந்தை போல பார்க்கக்கூடிய ஒருவரும், உன்னோடு உடன் பிறந்த சகோதர சகோதரனைப் போல பார்க்கக்கூடிய ஒருவரும் உன் இல்லத்திற்கு வர வேண்டிய நேரம் இது. உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய நேரத்தை தகுதியில்லாத மனிதர்களுக்காக எவ்வளவோ செலவழித்திருக்கின்றாய். நான் தகுதியுள்ள ஒருவரை அடையாளம் காட்டுகிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ அதனை விட்டுவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லாவற்றையுமே நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் உன்னோடு பழகுகின்ற மனிதர்களை நீ யாரையும் அடையாளம் கண்டு விடுவாய். தன்மானத்தோடு வாழ வேண்டும். யாராவது ஒருவர் உன்னை விட்டு விலகி போனால் போயட்டும், அதற்காக அவர்கள் பின்னால் ஒருபோதும் நீ தொங்கிக் கொண்டிருக்காதே. இவர்கள் எதற்காக உன்னை விட்டு விலகுகிறார்கள் என்பதனை கூடிய விரைவில் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ என்னாலும் சரியென்று உணர்ந்து கொள்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளும் எல்லா விஷயங்களையும் சரியாக நடத்தும்படியான நம்பிக்கைகளை எப்பொழுதுமே உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அனுபவம் என்பது தவறுகளை திருத்திக் கொள்வது, ஆணவம் என்பது தவறுகளை நியாயப்படுத்துவது. அதனால் எப்பொழுதும் ஆணவம் இல்லாமல் அனுபவத்தை கொண்டு நீ வாழ பழகிப்பார். நிச்சயமாக இந்த வராகி உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் இருக்கின்ற அர்த்தங்களை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு அத்தனை அதிர்ஷ்டத்தையும் சரியாக உன் கைகளில் கொடுக்கும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றவர்களை நான் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்த நினைக்கும் இந்த நேரம் எக்காரணம் கொண்டுமே என் பிள்ளை இதை நீ விட்டு விடாதே.
எல்லா தருணங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு எப்பொழுதும் மனநிறைவோடு கொடுக்க வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற எண்ணங்களை எல்லாம் சிதறடித்து இனி உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விஷயங்கள் எதையெல்லாம் தருகிறது என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து பார். நமக்கென யார் இருக்கிறார்கள், நமக்கென யார் இல்லை என்பதையெல்லாம் விடுத்து இருக்கின்ற விஷயங்களை நம் வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள நீ துணிந்து விட்டாலே அது போதும். நம்மை வழிநடத்துவதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணரும் பொழுது நமக்கு அத்தனையுமே சரியாக புரிவதை நீ உணர்ந்திடுவாய். அத்தனை விஷயங்களும் நமக்கு தெளிவாக நடப்பதை என்னவென்று என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய். இனி என்ன நேரம் என்ன நடந்தது என்று எல்லாம் நீ யோசித்து கொண்டிருப்பதை விட உனக்காக நான் வருகின்ற இந்த நேரத்தை என் பிள்ளை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்ள துணிந்து விடு. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் எப்பொழுதுமே உனக்கு பேரதிர்ஷ்டம் கிடைக்கப் போவதை சர்வ நிச்சயமாக நீ என்னவென்று உணரத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, நல்ல நேரங்களையும் நல்ல மனிதர்களையும் கண்டுகொள்வது என்பது இங்கு மிகவும் கடினமான ஒரு காரியமாக மாறிவிட்டது. அவ்வளவு சுலபமான விஷயம் அல்ல நாம் ஒவ்வொருவரையும் என்னவென்று தெரிந்து கொள்வது. அவரவர்கள் நேரத்திற்கு தகுந்தாற்போல தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்கிறார்கள். இன்றெல்லாம் இருக்கின்ற மனிதர்கள் மற்றவர்களுக்கு ஒரு உதவி செய்வதை கூட ஒரு விளம்பரத்திற்காக செய்வது போல மாற்றிவிட்டார்கள். தான் செய்கின்ற உதவி ஊரே பார்க்க வேண்டும், எல்லோரும் தன்னை பாராட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொண்டுதான் இவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருவதை எல்லாம் நீ நிச்சயமாக கவனமாக உணரத்தான் வேண்டும். உனக்காக நான் நடத்துவது, உனக்காக நான் ஏற்படுத்துவது என்று ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? அவரவர் தேவைகளுக்கு தகுந்தாற் போலவும் அவர்களுக்கு வேண்டிய விஷயங்களை பெற்றுக்கொள்ளவும் அவர்களினுடைய மனநிலையை அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இனி எதையுமே நாம் தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நம்முடையதாக மாற்ற வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையை நீ உனக்கானதாக எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
எதுவரையிலும் உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் வந்திருந்ததோ அதையெல்லாம் கணக்கில் எடுத்து கொள்ளாமல் உன்னை தேடி உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ மனதிற்குள் ஒருநிலைப்படுத்திக்கொள். என்னாலுமே இந்த வராகி உன்னோடு உடன் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகியினுடைய அன்பு உன்னை என்றும் என்றென்றும் நல்லபடியாக வழி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை நான் சுற்றி வந்து எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கென்று உணர்த்திவிடும் நேரம். அம்மாவினுடைய அன்பிற்கு என் பிள்ளையும் நீ உறுதியான எண்ணங்களை கொடுக்கும் பட்சத்தில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சரியாக என்னவென்று புரிந்துவிடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற நம்பிக்கைகளை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். என் தங்கமே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைத்திட்ட விஷயங்களை எல்லாம் நீ எண்ணி கலங்கி போயிருந்திருக்கிறாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட உண்மைகளை எல்லாம் எண்ணி நீ வருந்தி இருக்கிறாய். ஆனால் இனிமேல் இதுபோல வருத்தம் கொள்ளாமல், இது போல கலக்கம் கொள்ளாமல் எல்லா நிலையிலும் இருந்து நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்க துணிந்து விட்டால் அது போதும். நீ விட்டதை எல்லாம் மீண்டும் இந்த வாழ்க்கையை என்னவென்று தேடிக்கொண்டால் அது போதும். உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றிடுவாய். என் தங்கமே, இந்த வராகியினுடைய அன்பிற்கு எப்பொழுதுமே உனக்கான விஷயங்களை நான் மீண்டும் மீண்டும் உனக்கு கொடுக்க நினைப்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொருவரையும் நான் அடையாளப்படுத்துவதற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் வந்து உனக்கு ஏற்படுத்துகின்ற மாற்றங்கள் ஒவ்வொன்றுமே இனிமேல் என் பிள்ளை நினைத்து பார்த்து பேரானந்தம் அடைவாய். நீ இதையெல்லாம் எண்ணி எண்ணி பெருமகிழ்ச்சி அடைவாய். நம்பிக்கை கொண்ட உனக்கு நான் நல்லதை நடத்தும் காலம் இனி எல்லாவற்றையுமே உனக்கு சரியென புரிய வைத்து விடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கலங்காத நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே நல்லதொரு விஷயத்தை இந்த வாழ்க்கை நடத்திவிட எண்ணிவிட்ட பிறகு இனிமேல் நீ எந்த இடத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதையுமே நீ விட்டு விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு நிச்சயமான நம்பிக்கையை நான் கொடுக்கும் காலம். இனி எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெரிந்து கொண்டு நீ உன்னுடைய மகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய காலம். நாளைய விடியல் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல், புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையினால் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்காமல் போகுமா என்ன? நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கை நடத்தி தர காத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்த்ததை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை உணர்த்திவிட காத்து கொண்டிருக்கின்றது. இனி என்னவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, என்ன நடந்தாலும் அதை நான் சரி செய்வேன் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது விடியும் பொழுது உனக்கு வெற்றி பொழுதாக மாறுவதில் எந்த ஒரு தயக்கமும் வேண்டாம். என் பிள்ளையே, தேவையில்லாத எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தூக்கி சுமப்பதை விட நாம் தூக்கி சுமக்கின்ற விஷயங்கள் என்னவென்றாலும் அதிலிருந்து நாம் சரியான புரிதல் கொள்ள வேண்டும் என்று எண்ணினால் அது போதும். இனி என்னாலும் உனக்கென நான் தரக்கூடிய விஷயங்கள் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்கி விடுவதை விட நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ சரியாக வாழ்ந்து விட்டாலே அது போதும். எத்தனையோ விருப்பங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கலாம். எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டி உனக்கென நான் தருகின்ற அத்தனையும் உனக்கு மிகச் சரியான வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நாளைய விடியல் செவ்வாய்க்கிழமையின் விடியல், அஷ்டமியினுடைய விடியல், தேய்பிறை அஷ்டமி நாள் நாளை மாலை வரை உனக்கு இருக்கின்றது. அப்படியானால் நாளைய தினம் பைரவரினுடைய அருள் உன் வீட்டில் நிறைந்து நிற்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பைரவரினுடைய அன்பு உனக்கு நிலையாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, அதே நேரம் செவ்வாய்க்கிழமை என்பது கந்தனுக்கு உகந்த நாள். அப்படியானால் அப்பன் முருகனையும் பெருமாளையும் அதே நேரம் கால பைரவரையும் நாளை உன் இல்லத்திற்குள் நீ வணங்கிவிட வேண்டிய நேரம். பெருமாளை வழிபடுவதற்கு என்ன காரணம்? புரட்டாசி மாதத்தில் வருகின்ற எல்லா நாளிலுமே பெருமாளை வழிபடும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் அவரினுடைய அருளை நிச்சயமாக பெற்று கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அல்லவா?
வராகியினுடைய அன்பு உன்னை எப்பொழுதும் வழி நடத்தும். அம்மா சொன்னது போல நாளைய தினம் இவர்களை நீ உன் வீட்டிற்குள் நிச்சயமாக வரவழைத்து விட்டாலே அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடப்பதை கண்டுகொள்வாய். நாளைய தினம் இரண்டு பேரை அல்ல, மூன்று பேரை நீ வரவழைக்க வேண்டும். அதாவது இன்று நீ கால பைரவரை வழிபட்டிருந்தாயானால், சொர்ணாகர்ஷண பைரவரை இன்று நீ வழிபட்டிருந்தாயானால் நாளை வேண்டாம். அப்படி இல்லை என்றால் நாளை தான் வழிபடப் போகிறாய் என்றால் மொத்தம் மூன்று பேர். என் குழந்தையே, பெருமாளை நீ இந்த நாளில் வழிபடும் பொழுது, அவரினுடைய நாமத்தை சரியாக சொல்லும் பொழுது சர்வ நிச்சயமாக அவரின் அருள் உனக்கு கிடைக்கப் பெறுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ உணர்ந்து கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாவற்றிலும் நீ என்னவென்று சரியாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடிலும் நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை ஏதாவது ஒரு நிலையில் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன் முன்னால் நின்று எல்லாவற்றையுமே உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம், இந்த நொடி, நான் இருக்கும் இந்த அதிசயம் உனக்கு வாழ்க்கையில் மிகச்சரியான புரிதலை சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்த மாத்திரத்தில் உன் வாழ்க்கையின் வெற்றியை உனக்கு கொடுக்கக்கூடியவள். எதிர்பார்த்த நேரம் உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் உன் கைகளில் கொடுக்கக்கூடியவள். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காது நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி சந்தோஷப்படு. உனக்காக நான் வருகிறேன் என்பது இனி நிச்சயமாக உனக்குள் மிக பெரிய புரிதலை கொண்டு வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி சர்வ நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. யார் வருவதும் போவதும் தெரியாமலேயே போகட்டும். நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை மாறட்டும். நீ ஆசைப்பட்டது போல தெய்வங்கள் அத்தனை பேரும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிலைத்திருக்கட்டும். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் உன்னுடைய நம்பிக்கைக்கும் நிச்சயமாக தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனையையும் நடத்த வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் முன்னின்று உனக்கு எல்லா மாற்றத்தையும் தர வேண்டும். இனி இதற்காக நீ என்னவெல்லாம் யோசிக்கிறாய் என்பதனை புரிந்து கொள்ளும் நேரம், இதற்காக எதையெல்லாம் சிந்திக்கிறாய் என்று நீ யோசிக்கின்ற நேரம், இவை அத்தனையிலும் இருந்து உனக்கு மிகச்சரியான வெற்றி என்ற ஒன்றை நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இதனை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சொல்லிக் கொண்டிருப்பவள் உன் தாயானவள் நான் எனும் பொழுது நீ அதனை பெறுவதற்கு எந்த விதத்திலும் தயக்கம் காட்டாதே. எல்லாமும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பது இனிமேல் போக போக நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாக கிடைப்பதை என் பிள்ளை நீ என்றும் என்றென்றும் கவனமாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. இனிமேலும் எதற்கும் தயங்காமல் இரு. உனக்கு வேண்டியபடி நல்ல விஷயங்களை நான் நிச்சயமாக நடத்தி தருவதை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள துணிந்து நின்றாலே அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.